சில விஷயங்கள்ல நீங்கள் சரியாக முடிவெடுக்காமல் விட்டுட்டீங்க, இல்லைன்னா வந்து இதை வேற மாதிரி பண்ணியிருந்திருக்கலாம், இதில் வந்து இந்த மாதிரி தப்பு நம்ம பண்ணியிருக்கக்கூடாது, இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் இதையெல்லாம் நம்ம பண்ணியிருந்திருக்கலாம், பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது விஷயங்களை நினச்சிருந்துருக்கலாம். ஸோ அதை நினச்சி இப்போ இன்னுமே நீங்கள் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கலாம். உங்கள் லைஃப்பில் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கை மாற்றுறதுக்கான நேரம், சரியான நேரம் இப்போ உங்ககிட்ட இருக்குது. உங்களால் இப்போ நினச்சா கூட அதை மாற்ற முடியும். ஆனால் நீங்கள் வந்து புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பழைய அந்த மனநிலையிலிருந்து நீங்கள் வெளியே வரணும். அதையவே நினச்சிக்கிட்டு அட நான் அப்போவே அதை செஞ்சுருக்கலாம், செய்யாமல் விட்டுட்டேன், அதை வந்து மாற்றி இருந்திருக்கலாம், இல்லை இந்த மாதிரியான முடிவு நான் எடுத்துடக்கூடாது அப்படின்னு நீங்கள் அப்படியே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களால் வந்து எப்பவுமே இந்த விஷயத்துலேருந்து வெளியே வரவே முடியாது. ஸோ இந்த விஷயத்தை மாற்றணும்னா நீங்கள் உங்களுடைய மனநிலையை மாற்றணும். அதுக்கான சில செயல்களில் நீங்கள் இறங்கியே ஆகணும். ஏற்கனவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யாமல் விட்ட விஷயங்களை நினச்சும் இல்லை தப்பாக செஞ்ச விஷயங்கள் நினச்சும் நீங்கள் வருத்தப்பட்டது போதும். நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டுமே அதை நினச்சி வருத்தப்படலாம். அதையும் தாண்டி நம்ம வாழ்நாள் முழுக்க அதை நினச்சி வருத்தப்படணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அப்படி நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையவே நம்ம வீணடிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் இது வரைக்கும் பண்ண தவறுகளை நிறுத்துங்க. அந்த விஷயங்களை நினச்சி வருத்தப்படுறதை நிறுத்துங்க. உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களால் நகர்த்த முடியும். தொடர்ந்து இதே மாதிரியான தப்பை நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய அலைவரிசை அதே மாதிரியான விஷயங்களை திரும்ப திரும்ப உருவாக்குறதுக்கு தேவையான வைப்ரேஷனை இந்த யூனிவர்ஸ்க்கு உருவாக்கி தரும். அப்போ என்ன ஆகும்னா, இந்த யூனிவர்ஸ் அதே மாதிரியான சூழ்நிலையை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் தொடர்ந்து மோசமான உணர்வுலையே வாழ்ந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ என்னன்னா, இதை பிரேக் பண்ணணும்னா முதல்ல நீங்கள் இந்த மனநிலையை விட்டு வெளியே வரணும். நீங்கள் இனிமேலும் கடவுளையோ உங்களை சுற்றி இருக்கிற நபர்களையோ இல்லை உங்களையோ சூழ்நிலையோ குறை சொல்லி வந்து பிரயோஜனம் கிடையாது. அது எல்லாத்தையுமே தூக்கி தூர போட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கையை அடுத்து நீங்க நினைச்ச மாதிரி உருவாக்க ஆரம்பிங்க. நீங்க இதுக்கு முன்னாடி உங்க வாழ்க்கையில செஞ்ச தவறுகளை நினைச்சு வருத்தப்பட வேண்டாம். நீங்க செய்யாம விட்ட விஷயங்கள் நினைச்சு நீங்க வருத்தப்பட வேணாம். ஏன்னா அன்னைக்கு உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது, உங்களோட நம்பிக்கை எப்படி இருந்தது, உங்களுடைய அறிவு எப்படி இருந்தது, அனுபவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்க அன்னைக்கு சில முடிவுகளை வந்து எடுத்திருப்பீங்க, சில விஷயங்களை செஞ்சிருப்பீங்க, சில விஷயங்களை செய்யாம விட்டுருந்துருப்பீங்க. ஸோ அதனால அதை நினைச்சு இப்போ வருத்தப்படணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்க அன்னைக்கு அந்த காலகட்டத்தில் அந்த சூழ்நிலையில நீங்க எடுத்த முடிவு சரியானது தான். ஏன்னா அப்போ அந்த மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த மாதிரியான முடிவை தான் எடுப்பாங்க, அப்படிதான் நடந்துப்பாங்க. ஸோ நீங்களும் அதை தான் செஞ்சுருக்கீங்க. ஸோ உங்களை நினச்சி நீங்கள் வந்து எப்பவும் வருத்தப்படாதீங்க, உங்களை நீங்களே குறை சொல்லிக்காதீங்க. இந்த மாதிரி இருந்தால் இதே மாதிரியான சூழல் தான் திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டு இருக்கும். இதை மாற்றணும்னா முதல்ல இது எல்லாத்தையுமே நிறுத்திட்டு புதுசாக உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் உருவாக்க ஆரம்பிக்கணும். ஸோ அதுக்காக இந்த eerppu vithi பயிற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செய்ய ஆரம்பிங்க. இதை வந்து தொண்ணூறு நாட்கள் இல்லை நூறு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது உங்களுடைய மனநிலையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுடைய உணர்வுகள், உங்களுடைய நம்பிக்கைகள், உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி போயிருக்கிறத உங்களால் உணர முடியும். ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய வித்தியாசம் நடந்திருக்கும். நீங்கள் தன்னைத்தானே குறை சொல்லிக்கிட்டோ இல்லை தாழ்வு மனப்பான்மையில் இருந்துக்கிட்டோ உங்களுடைய வாழ்க்கை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மாற்ற முடியாது. பெரும்பாலான மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை ஆறு மாதத்துலையோ இல்லை ஒரு வருஷத்துலையோ இல்லை ரெண்டு வருஷத்துலையோ மிகப்பெரிய அளவில் தான் எதிர்பார்த்த மாதிரி மாறும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி நம்பி இன்னைக்கு வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தங்களுடைய மனநிலையை மாற்றினா மட்டும்தான் அவங்களுடைய செயல்பாடுகள் மாறும். அவங்களால அவங்க விருப்பப்பட்ட விஷயத்தை ஈர்க்க முடியும். அப்போ தங்களுடைய மனநிலை மாறணும்னா அதுக்கு தகுந்த சில விஷயங்களை செஞ்சே ஆகணும். அதுக்காக தான் இந்த eerppu vithi பயிற்சிகளை தொடர்ந்து செய்யுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். உங்களுடைய மனநிலையை மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய வேலையை வந்து இந்த eerppu vithi பயிற்சிகள் செய்யும். உங்களுடைய வைப்ரேஷனை டோட்டலாக சேஞ்ச் பண்ணக்கூடிய வேலையை வந்து அது செய்யும். ஸோ தொடர்ந்து இதை வந்து நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. யாரோ ஒரு நபர் வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றுவாங்க, யாரோ ஒருத்தர் வந்து உங்களை கைட் பண்ணுவாங்க, கடவுள் வந்து மாற்றுவார், இல்லை ஏதோ ஒரு புத்தகத்தை படித்தா என்னோட வாழ்க்கை மாறிடும் அப்படின்னாலாம் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை என்றைக்குமே நடக்காது. நீங்கள் உங்களை நீங்களே மாற்றிக்க வேண்டியதுதான். அதுக்கான வாய்ப்பு உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் இந்த eerppu vithi பயிற்சிகளை எடுத்து தொடர்ந்து செய்ய ஆரம்பிங்க, உங்களுடைய வாழ்க்கை மாறும். உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற நீங்கள் தயாராக இருக்கீங்க அப்படின்னா எஸ் I am ready அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்னும் சரியான ஆழமான eerppu vithi சம்பந்தமான விஷயங்களை தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதோட இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. நான் எஸ் எஸ் பாலா. நன்றி.